தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. உம் ஊழியராகிய எங்களை தேர்ந்து திடப்படுத்துகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும், எங்கள் வாழ்வையும், எங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாக்கிறீரே, பராமரிக்கிறீரே, நன்றி. வல்லமையில், அன்பில், இரக்கத்தில் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. நாங்கள் உமக்கு உகந்தவர்களாய், உற்சாகமானவர்களாய், ஊக்கமானவர்களாய் வாழ வளர கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாய், உம்மை கண்ணார கண்டவர்களாய், உம்முடைய அனுபவத்தை பெற்றவர்களாய் மாறச் செய்தீரே, நன்றி. அப்பா, இரக்கமும் வல்லமையும் கிருபையும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இந்த நாளிலே தொடருவதாக, எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புவதாக. பாதுகாப்பிலே, பராமரிப்பிலே, நன்மைத்தனங்களிலே எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் வேரூன்று செய்வதாக. பகல் முழுவதும் ஆசீர்வதித்தீரே, இரவிலே பாதுகாப்பீராக. நிம்மதியான உறக்கம், ஆசீர்வாதமான கனவுகள் எங்களுக்கு கிடைப்பதாக. எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு உம்முடைய அன்பை தெய்வம் எல்லா நிலையிலும் வெளிப்படுத்துவீராக. கனவுகள் வழியாய், தரிசனமாய் தெய்வம் எங்களோடு பேசுவீராக. உம்முடைய அன்பான குரல் எங்கள் காதுகளிலே, எங்கள் உறக்கத்திலே கனவின் வழியாய் கிடைப்பதாக. திடமடைந்தவர்களாய், பலமடைந்தவர்களாய், ஆரோக்கியம் பெற்றவர்களாய் நாங்கள் இருக்க அப்பா, எங்கள் வாழ்வை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளையும் இந்த இரவிலே அரவணைத்துக் கொள்வீராக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.